Hi, hello, வணக்கம் cine corner நேயர்களே, welcome to the show Cine Spot. நான் உங்க விஜய் தயா.
என்னோடு வா வீடு வரை.
ஸோ இந்த வார்ட்ரோப்ல என்ன வச்சிருக்கீங்க?
இது வந்து ஏங்க
எவ்வளோ ஆயிரம் ரூபாய், எவ்வளோ லட்சம் ரூபாய் தங்கங்கள்லாம் இருக்கு அப்படின்றத வந்து.
அப்படிலாம் கிடையாதுங்க.
ஓகே ஓகே
இதெல்லாம் ஜுவல்லரி. இதுல வந்து பேண்ட் ஷர்ட் இருக்கு.
ஓகே
இது வந்து கேஷுவலா இருக்கும் பேண்ட் ஷர்ட். இது வாக்கிங் போற பேண்ட் ஷர்ட்.
ஓகே
இதெல்லாம் ஜூடியோது, அங்கங்க பாக்குற ஃப்ராக்கு, அது இது.
ம்
மேல இருக்கு பாருங்க, பொட்டிக்ல வாங்கின இந்த சுடிதார் ஃபுல்லாவே.
ஓகே ம்
இது கொஞ்சம் ரிச் லுக்ல இருக்கும், கலர்ஃபுல்லா. மற்றது எல்லாமே வந்து கொஞ்சம் நார்மலா போடுறது, கேஷுவலா அந்த மாதிரி இருக்கும்.
ம்
நான் ஃப்ராக் தான் நிறைய போடுவேன்.
ஓகே.
ஸோ ரொம்ப எல்லாம் ஓவரா வச்சுக்க மாட்டேன். எல்லாம் மீஷோல வந்து வாங்கி பேக் பண்ணி அழகா அடுக்கி, இதெல்லாம் மீஷோ தான்.
ம் ஓகே
இதெல்லாம் வாங்கி வச்சு அடுக்கி வச்சிருக்கேன்.
ஓகே. ஸோ இதுதான் உங்களோட ஜுவல்லரி கலெக்ஷனா?
இது வந்து ஆக்சுவலாக இடையில நான் ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் ஆன்லைன்ல அப்படின்னு சொல்லி வாங்கினேன்.
ஓகே,
வாங்கின அந்த கலெக்ஷன்ஸ் தான் கொஞ்சம் இருக்கு.
காமிங்க பார்ப்போம். இப்போ ஃபார் சேலா இல்லை இதெல்லாம் உங்களுக்கா?
ஆமாம்மா, சேலுக்காக தான் வச்சிருக்கேன்.
ஓகே. ஸோ ஃபியூச்சர்ல ஒரு ஜுவல்லரி பிஸ்னஸ் நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அப்பா லட்டு வாங்கி வாயில போடுறேன். ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
ஓகே. உங்களுக்கு ஏன் இதை பண்ணணும் அதை பண்ணணும் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா உங்க மைண்ட் அப்படி யோசிச்சுட்டே இருக்கு?
ஆமா ஆமா, அது எல்லாரும் சொல்லுவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கே அப்படின்ட்டு.
ம் ம்
ஏன்னா இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நான் அன்மேரிடா இருக்கும்போது நர்சிங் போயிருந்தேன், ஹோம் நர்ஸா.
ம் ஓகே
சர்வெண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு சர்வெண்ட்க்கு கேட்டுட்டு இருந்தாங்க, வீடு மாப் பண்றதுக்கு, வெஜிடபிள் கட் பண்றதுக்கு, இதுக்கெல்லாம்.
ஓகே ஓகே
நான் உடனே போய் ரெக்வெஸ்ட்டை கேட்டேன், ஏங்க உங்களுக்கு சர்வெண்ட் வேணும்னா நான் பண்ணிக்கவா அப்படின்னு.
ஓகே.
ஒரு நாளைக்கு 150 ரூபாய் 180 ரூபான்னாங்க.
ம் ம்
ஏன் அந்த பணம் நமக்கு வருமே சேருமே அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வெஸ்ட்டாக கேட்டுட்டு பேஷண்ட் கேர் பண்ணும். பேஷண்ட் தூங்கும்போது நான் போயிட்டு மற்ற வேலை பார்ப்பேன்.
ஓகே.
கிச்சனில் போய் வேலை பார்க்கறது, வெஜிடபிள் கட் பண்ணுறது, மாப் போடுறது.
ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணி எக்ஸ்ட்ரா சம்பாதிப்பேன்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி அந்த பீரியட்லேயே எனக்கு காசோட அருமை என்னன்னா, நம்ம சாப்பிட்டுட்டே இருப்போம், திடீர்னு பேஷண்ட் டூ பாத்ரூம் போயிடுவாங்க.
ம் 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 ம்
ஸோ போயிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து மீதி சாப்பாடு சாப்பிடுவேன்.
ம் ம்
ஸோ அப்போதான் எனக்கு அந்த அருமை தெரிஞ்சுது.
ஓகே
ஒரு நாளைக்கு நம்ம 160 ரூபா 175 ரூபா சம்திங்கு டேயோட சேல்ரி.
ஓகே.
அந்த பணத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்
ஸோ சம்பாதிக்கிறது வந்து எவ்வளோ மெயின்ல லைஃப்ல.
ஓகே.
அதுக்காக தான் நான் ஏதாவது ஒன்று பண்ணிட்டே இருப்பேன். இந்த Mess நடத்துனது கூட எப்படி தெரியுமா, சாயங்காலம் வந்து நான் எல்லா வேலை முடிச்சுட்டு மேலே மொட்டை மாடியில் நின்றுட்டு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு இருந்தேன்.
Okay. ஓகே.
அப்போது வந்து ஒரு பேச்சுலர் டிஃபன் கவர் எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
அது பார்த்துட்டு தான் நான் யோசனை பண்ணேன், நம்ம தெருவுலேயே ஒரு 4-5 பேச்சுலர் வீடுங்க இருக்கே, எண்ணி எண்ணி பார்த்தா ஒரு 20-25 பேர் இருப்பாங்க, இவங்களுக்கே நாம சமைச்சு போடக்கூடாது அப்படின்னு நினச்சிதான் 5 வருஷமா மெஸ் நடத்தி வீட்டில் இருந்தபடி நான் 10,000 ரூபாய் சம்பாதிச்சேன்.
ம். ஓகே.
9th discontinue, but இருந்தாலும் வீட்டில் இருந்தபடி சம்பாதிச்சேன்.
ஓகே. உங்களோட செலெக்ஷன் எல்லாமே வந்து சூப்பரா இருக்கு ஆக்சுவலா வந்து.
ஆமா, எல்லாமே வந்து இதெல்லாம் நல்லா ப்ரீமியமா இருக்கும் பாருங்க, எப்படி இருக்குன்னு ஸ்டோன்ஸ்லாம்.
ஸோ யாருக்காவது ஸோ ம்.
இதெல்லாம் டைமண்ட் மாதிரி இருக்கும் இது பாக்குறதுக்கு.
ஓகே. ஸோ யாருக்காவது கம்மல், வளையல், செயின் எல்லாம் வேணும் அப்படின்னா ரிஹானாவை வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணலாம் போல, இல்லையா?
அவ்வளோ, ஆமா, அவ்வளோ ப்ரீமியம். இதுக்குன்னு நான் வந்து பேஜ் வச்சிருக்கேன்.
ஓகே.
ஸோ ரிஹானா ஜுவல்லரி இருக்கும் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜில் போனால் இதெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே. ம்.
நான் இப்போ வந்து கிளியரன்ஸ் சேல்ஸ் போட்டுடலான்னு இருக்கேன்.
ஓகே. அப்படியா?
ஆமாம், இருக்கிறதெல்லாம் வாங்கி கிளியர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
ஆஹா! அழகழகா இருக்கீங்க.
செம்மையா நான் ரொம்ப நேரம் போயிட்டு அங்கே ரொம்ப செலக்ட் பண்ணி பார்த்து பார்த்து வாங்கினேன்.
ம்.
நல்லா இருக்கும், எல்லா கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கும்.
ம்.
இதுவே வந்து 2 விதமாக இருக்கும்.
ஓகே.
டூப்ளிகேட் காப்பியும் இருக்கும், ஒரிஜினல் ப்ரீமியமும் இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட் இது வந்து ப்ரைஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா குவாலிட்டி தான்.
ஓகே.
ஸோ அதனால ப்ரீமியமாக வாங்கினேன். இதில் மட்டும் வந்து ஒரே ஒரு குவாலிட்டி இதுதான், ப்ரீமியம் கிடையாது.
ம். ஓகே.
150 தான் இது.
ஓகே.
இது கம்மி ரேட்டு.
ம்.
இது தவிர எல்லாமே ப்ரீமியம் தான் வாங்கினேன். சும்மா சாம்பிளுக்கு நான் எனக்காக சீரியலுக்காக வாங்கினது.
ஓகே. ஸோ ஒரு பிசினஸ் பண்ணி வந்து பணம் போட்டு உங்களுக்கு மணி வரல. இருந்தாலும் பிசினஸ் பண்ணணும்னு இறங்க துடிக்கிறீங்களே.
ஆமா, அது வந்து எனக்கு தெரியாத ஒரு நாலேஜே இல்லாத ஒரு விஷயத்துல இறங்கிட்டேன்.
ஓகே.
இன்னொருத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இறங்கினேன். இது வந்து ஆமா ஆமா அந்த கிளப்.
ஸோ அந்த நைட் கிளப், அந்த பார்ட்டி.
ஸோ அது ஃபைனான்ஸ் தான் நான் பண்ணேன். ஸோ அதில் போயிடுச்சு பணம்.
ஓகே.
இது வந்து நான் என்ன நம்பினேன்.
ம்.
ஸோ இது வந்து நம்ம விற்கலைனா கூட நம்ம ஷூட்ல கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
இது பெருசாக இன்வெஸ்ட் கூட இல்லை, சில ஆயிரம் தான்.
ம்.
அது வந்து நிறைய லேக்ஸ், ஒரு 16-17 லேக்ஸ் கிட்டத்தட்ட நான் போட்டு ஒரு எனக்கு கைக்கே வந்து 7 லட்சம் தான் வந்தது.
ஓகே.
மீதி எனக்கு 10 லேக்ஸ் கிட்ட வந்து அப்படியே லாஸ் தான், வரல.
லாஸா? ஸோ இப்போ அந்த சிச்சுவேஷன் என்ன நிலுவையில இருக்கு? நீங்க கேஸ் குடுத்தீங்க, அவங்க கேஸ் குடுத்தாங்க.
அது என்னன்னா வந்தான் கொடுத்தான், ரெண்டாவது நாளே வாபஸ் வாங்கிட்டு போயிட்டான்.
ம். ம். ஓகே.
அந்த 2 நாள் வைரல் ஆச்சு பார்த்தீங்களா, அதுதான் அவனுடைய டார்கெட்.
ம். ஓகே.
நான் போய் ஃபைட் பண்ண பார்த்தீங்களா, ஏன் வந்தான், ஏன் கொடுத்தான், ஏன் வாங்கினான், இதுதான் நான் அங்க ஃபைட் பண்ணேன்.
ஆ. ம். ஓகே.
அவனை கூப்பிடுங்க, விசாரிங்க, எல்லா ப்ரூஃபும் நான் வச்சிருக்கேன், கூப்பிடுங்கன்ட்டு.
ஓகே.
கூப்பிடல. ஒரு மாசம் வரைக்கும் டிமிக்கி காமிச்சிருக்கான்.
ஓகே.
கொடுத்த அந்த எனக்கு சமன் அனுப்பினாங்க பாத்தீங்களா, கம்ப்ளைண்ட் பண்ணி, அதுல கூட ஃபேக் அட்ரஸ் தான்.
ம். ஓகே.
அவன் கரண்ட் அட்ரஸ் கூட அனுப்பல. அந்த அளவுக்கு forgery அவன்.
ஓகே.
ஏன்னா அவன் ஒரு இடத்துல இருக்க மாட்டான், பல இடத்துல ரவுண்ட் அடிச்சுட்டு இருப்பான். ஏன்னா அவ்வளோ அவன் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு. அவன்லாம் சிக்கனானா அவ்வளோதான் அவனை, அப்படி இருக்கு.
ஓகே.
ஸோ நான் முதல்ல நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இந்த ஜனங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன நடந்துச்சு, ஒருத்தவங்களுக்கு என்ன அங்க நடந்திருக்கும் அப்படின்னு தெரியாம நிறைய கமெண்ட் பண்ணாங்க என்னை பத்தி.
ம். ம்.
அவன் அப்புறமா நான் போயிட்டு கமிஷன் ஆஃபீஸ்ல பேசும்போது, ப்ரெஸ் மீட் கொடுக்கும்போது, மீடியால இருந்து நிறைய விஷயங்கள் வைரல் ஆகுறதுனால டிபார்ட்மெண்ட் கூட உடனே அதை ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ அவனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
என் பிஸ்னஸ்ல நான் ஃபைனான்ஸ் பண்ண அந்த டிரான்சாக்ஷன் தான் பர்சனலா எனக்கு கொடுத்த மாதிரி காமிச்சிட்டான்.
ஓகே.
ஸோ இதை சொல்லும் போது அவங்கள சத்தம் போட்டு தான் அமிச்சாங்க ஸ்டேஷன்ல.
ம். ஓகே.
அப்புறம் நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன், அதை பண்ணுன்னு, நீ போகும்போது தயவு செய்து அங்கே போய் பார்த்துக்கணும். இப்போ கோர்ட்ல போனா எல்லா சாட்சிகளும் வேணும், அவன் சொன்ன விஷயங்கள்லாம்.
ம்.
ஸோ அதை எடுபடி ஆகாது.
ஓகே.
நான் சைலண்டா கிளம்பி ஓட்டான்.
ஓகே. ஸோ அந்த வகையில நம்ம வந்து அடுத்த வார்ட்ரோப், அடுத்த டூர் என்ன அப்படின்றது பார்க்கலாம்.
யா பார்க்கலாம்.
So skin care, perfume collection எல்லாமே இருக்கு.
S, இருங்க. இது வந்து இப்போ ரீசெண்ட் டைம் சிட்டாஃபில் மாய்ஸ்சரைசரும் இது ஒயிட்னிங்கும் இது நல்லா ஒர்க் ஆகுது.
ஓகே. ஓகே. ஓகே.
நிறைய பேர் ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் காஸ்ட்லி இது, பட் நல்லா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது எங்க டெர்மட்டாலஜிஸ்ட் டாக்டர் வந்து கொடுத்தது
அகோஸ்மா பேரே வந்து வித்தியாசமா இருக்கு.
SPF பயங்கரமா இருக்கும்.
அகோஸ்மா.
கொஞ்சம் காஸ்ட்லி தான், பட் பயங்கரமா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஓகே. ஓகே.
இது போடும்போது அவ்வளோ சாஃப்ட்.
ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
ஆமாம்மா பாருங்க, அவ்வளோ சாஃப்டா இருக்கும்.
ஓகே. ஏதோ காஸ்ட்லிலாம் வேற சொல்றீங்க. ஸோ அதனால ஓகே. அகோஸ்மா மாய்ஸ்சரைசர்.
எஸ்,
ஸோ பர்ஃப்யூம் கலெக்ஷனும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ?
ஐயம்மா பயங்கரமா இங்க இருக்கிறது எல்லாமே இதோ பாருங்க.
ஓகே. அத்தர்லயே வளர்ந்துருப்பீங்க, அதனால வந்து.
அத்தர் நான் யூஸ் பண்ண மாட்டேன்ப்பா.
ஓகே.
பட் இதுல விக்டோரியா, யார்ட்லே, இப்போ ரீசெண்ட் டைம் வந்து ஃபாரஸ்ட் எசென்சியல்,
ஓகே. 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 ஆஹா. ஸோ நீங்க வச்சிருக்கிற காஸ்ட்லியஸ்ட் பர்ஃப்யூம் எது?
இது நல்லா இருக்கும்.
எதுக்கு செலவு பண்ணீங்க? எந்த பர்ஃப்யூமு?
துபாய்
ஓ, இண்டல்ஜ்.
பயங்கர காஸ்ட்லி தான்.
ஓகே.
எங்க இது வந்து I think இந்த பெர்ஃப்யூம் வந்து கிட்டத்தட்ட 3000 4000 சம்திங்.
பார்த்து. ஓகே okay
இதெல்லாம் அப்படிதான், அந்த category தான். ஸோ நல்லா இருக்கும். இது வந்து மேக் பண்ணி வாங்குறாங்க பாத்தீங்களா, வெண்ணிலா, அது sweet.
ah okay okay.
இது நல்லா இருக்கும். இது மால்ல பார்த்தேன்.
So indulge perfume. So நல்லா இருக்கா அப்படின்னு நல்ல ஸ்மெல் வருது. ஸோ உங்களுக்கும் வேணும்னா ட்ரை
உங்களுக்கு பிடிக்காதா? இது பாருங்க, இது நல்லா இருக்கும்.
வெண்ணிலா அப்படின்ற மாதிரி. ஸோ ஃப்ரூட் ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணலாம்.
செம்மையா இருக்கும். ஆமா, எஸ்.
ஓகே, ஸோ உங்களோட பர்ஃப்யூம் கலெக்ஷனும் எங்களுக்காக வந்து காமிச்சிட்டிங்க. ஸோ இந்த பர்ஃப்யூம் எவ்வளோ ஆச்சு? காஸ்ட்லியஸ்ட் பர்ஃப்யூம் துபாயில வாங்கின பர்ஃப்யூம்லாம் வேற சொல்லியிருக்கீங்க. ஸோ எவ்வளோ ஆச்சு?
இது வந்து மேக்சிமம் வந்து ரொம்ப ஓவரா இதுக்குன்னு செலவு பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டேன்.
ஓகே ஓகே
ஆனா வாங்கினா பெஸ்டா வாங்குவேன். ஆனாலும் ஜூடியோல 1-2 வாங்கினேங்க, அது லாங் ஸ்டேவே இல்லை அதுல.
ஓகே. ஸோ இனிமே ஜூடியோ வந்து லாங் ஸ்டே பர்ஃப்யூம் தயாரிக்கணும்னு ஒரு விண்ணப்பத்தை நம்ம வந்து விட்டுடலாம்.
ஆனா பாருங்க, ஜூடியோல வாங்கியிருக்கேன்.
ஓகே
பட் இது ஃப்ரூட்ஸ் மேல அவ்வளோ இருக்கும், நல்லா இருக்கும்.
okay ஓகே
but கொஞ்ச நேரத்துல போயிடுது. அதனால தான் இந்த மேக் பண்றது தான் நான் வந்து ரொம்ப லைக் பண்றேன்.
ஓகே
இது போட்டுட்டு மறுநாள் கூட இருக்கு, வாஷ் பண்ணா கூட இருக்குது.
okay. ம்
ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஓகே. அந்த
என்ன நேம்னு மறைஞ்சிச்சு வேற பாருங்க.
ஸோ இது என்ன எழுதிருக்கு அப்படின்னா வீக்கெண்டட் பர்பெரி அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ அந்த வகையில நம்ம வந்து
இதுல ரீசன்ட் டைம் வாங்கினது இது ரொம்ப பிடிச்சது எனக்கு.
ஓகே ஓகே.
இந்த ஸ்மார்ட் வாட்ச்
ஸோ அழகா இருக்கு.
பார்த்துட்டு கொடுத்துருங்க.
ஓகேங்க, எடுத்துட்டு போக மாட்டேன், கவலைப்படாதீங்க. ரொம்ப அழகா இருக்கு.
ஒன்னே ஒண்ணு கண்ணுக்குள்ள வாங்கி வச்சிருக்கேன்.
அந்த வகையில நம்ம வந்து உங்களோட சாரி டூரும் வந்து அப்படியே பார்க்க போறோம்.
யா,
சாரீஸ் என்னென்ன வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துடலாமா?
கண்டிப்பாங்க.
ஸோ வாங்க மக்களே, புடவைகளை வந்து பார்ப்போம். ஸோ உங்களோட சாரீஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கு போல. ஸோ ஒரு 45,000 ரூபாய் புடவை அதெல்லாம் வந்து பார்க்கலாமா?
45,000 ரூபாய் அதெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் கிடையாது.
1 லட்சம் ரூபாய் புடவை அந்த மாதிரி.
அவ்வளோலாம் ரேட்ல இல்ல.
ஓகே
ஹையஸ்ட் ரேட் பார்த்தா 5000 ரூபாய் தான்.
ஓகே.
அதுக்கு மீறி என்கிட்ட புடவையே கிடையாது.
ஸோ இந்த பச்சை கலர்ல தொங்குற சாரி என்ன அப்படின்றது பார்ப்போமா?
மெயினா நீங்க இப்போ ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு, லக்ஷ்மி போட்டிக்னு, அதோட புடவை தான் இது.
ம் ஓகே. Oh, so it's not nice அப்படின்றீங்க.
அதனால இது தேவையா? வேண்டாம் வேண்டாம்.
ஓகே. ஸோ வேற ஏதாவது உங்களோட பொன்னி லாஸ்ட் டேக்கு என்ன கட்டிக்கிட்டீங்க நீங்க பொன்னி?
லாஸ்ட் டே வந்து இந்த ரெட்டு தான் கட்டினேன்.
ஓகே.
பட் இது பார்க்க பளிச்சுன்னு இருக்கும் தவிர குவாலிட்டி இருக்காது அவ்வளோவா.
சரி, 3 புட்டிக்கா?
இல்ல இல்ல இல்ல, இதுதான் வாங்குனது.
ஓகே ஓகே.
பட் பார்க்க போனா எப்படி இருக்கும்னா, இது கேமரால நல்லா பளிச்சுன்னு இருக்கும்.
ம் ஓகே
பட் இது ஒரே ஒரு வாஷ் தான் பண்ணேன், அவ்வளோ சாயம் போச்சு.
ஓகே.
I think இன்னைக்கு நிறைய பிராண்ட்ஸ்க்கு இந்த விமர்சனம் வருது, ஒன் வாஷ்லயே நல்லா இல்ல அப்படின்ற மாதிரி.
sink. ஆமாங்க. இது வந்து சஷ்டி பொட்டிக்கு அங்க வாங்கினேன்.
ஓகே ஓகே ஓ,
இது ஓகேவா இருக்கு. ஓகேவா மீன்ஸ் அந்த ரேட்டுக்கு இது ஓகே.
பரவாயில்ல. ஆ,
அதிகமா அவங்க வித்தாங்கன்னா அது நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்.
ஓகே
அந்த ரேட் இருக்கு, அந்த குவாலிட்டிக்கு அந்த ரேட் இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே.
இதெல்லாம் வந்து கல்யாணத்துல வாங்கின புடவைங்க.
ஓ, உங்க கல்யாணத்துக்கா?
ஆமா. வாவ் அப்படின்னு சொல்ற கேட்டகிரி வந்து இந்த பிளாக் மட்டும் தாங்க சொல்லுவேன்.
ஓகே. ஸோ உங்களுக்கு பிளாக் பிடிக்கும்னு நீங்க வந்து பிளாக் எடுத்துட்டீங்க அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன்.
ஆமா. இந்த புடவை பாருங்களேன், அந்த கொடுமை பண்ணிருக்கிறதுனா எத்தனை தடவை போட்டிருப்பேன்னு அந்த கொடுமை இது சொல்லும்.
ஓகே. ஓ, ஆ, ஓகே
கீரை உருளும் இல்லையா அந்த கார்னர். ஸோ அந்த அளவுக்கு நான் இது தேய் தேய்னு தேய்க்கிற அளவுக்கு நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அவ்வளோ அழகா இருக்கும் இது போட்டா.
ம்.
நான் ஒரு 2 ப்ரொமோஷனுக்கு நான் இது போட்டு போனேன்.
ஓகே.
இதே மாதிரி இது ரொம்ப இது மாதிரி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி நான் இதுல வாங்கினேன் பாந்தியன் ரோட்ல.
ம். ஓகே. ம். ஓகே.
இருங்க அது காமிக்கிறேன்.
ம்.
இது பாந்தியன் ரோட்ல வாங்கினேன்.
ஓகே.
பட் இந்த லுக்கு அதுல கிடைக்கல எனக்கு. இதுல எம்ப்ராய்டிங் இருக்கு, இதுல இருக்காது.
ஓகே. இதுல வந்து ஆ.
இது சம்கி ஃபுல்லா இருக்கும். எனக்கு இது மாதிரி தான் பிடிச்சிருக்கு.
ஓகே
இது இன்ஸ்டால வாங்கினேன். அதுக்கப்புறமா அந்த பேஜ் எந்த பேஜ்ல எடுத்தேன்னு தெரியல. இது நல்லா ஒழிச்சது.
ஓகே ஓகே.
இது இன்னொன்னு இது
ஸோ உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் வந்த சாரி அந்த மாதிரி காமிங்க.
நிறைய இருக்குங்க இங்க, நான் காமிக்கிறேன்.
ம். இது அந்த ஃபோட்டோ ஷூட் சாரி தானே?
யா, ஃபோட்டோஷூட் சாரி இது.
எஸ்.
இதுதான் 5000 கொடுத்து வாங்கினது.
ஓகே, அழகா இருக்கு இந்த பார்டர் லைன் ஒர்க் எல்லாமே.
எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரி இது.
ஓகே
அப்புறம் இது வந்து சவுக்கார்பேட்டில் எடுத்தது.
ஓகே.
இது எவ்வளோ இருக்கும் சொல்லுங்களேன்?
இதுவா சவுக்கார்பேட்டை ஒரு 1000.
எஸ், 1100 1200 வாங்கினது.
ஓகே ஓகே.
நல்லா ரிச்சாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பெருசாக நிறைய வாங்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஆனால் வாங்குவேன், காசு நிறைய கொடுத்து வாங்க மாட்டேன்.
ஸோ இந்த சாரீஸ் அப்படின்லாம் வந்து சேர்த்தா நமக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு 1000 சாரீஸ் கிட்ட வந்துருமா எல்லாமே? அதுக்கு மேலேயே?
1000 இருக்காது அவ்வளோவா. 500 600 இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
மேலே வச்சிருக்கேன். அது டல் சாரிங்க.
ஸோ அந்த பிச்சைக்கார கேரக்டருக்கு வந்து
அந்த தென்றல் வந்து என்னை தொடும். ஆமா, பிச்சைக்கார கேரக்டருக்குலாம் நிறைய இருக்கும்.
ஒன்னு சொன்னீங்களே, காமிங்க.
இந்த பொட்டிக்ல இப்போ நான் பிரச்சனை ஆச்சு இல்லைங்க.
ஓகே
இது பாருங்களேன், இந்த சாரி தான் அவ்வளோ பிரச்சனை ஆச்சு.
ஓகே
ரொம்ப வெளுத்து போயிருக்கு இது, தெரியுதா?
ஓகே. ஆ ஆ ஆ, இதோ இங்கெல்லாம். ஓகே
பட் அதோட குவாலிட்டியே இதுதான்றாங்க. ஸோ பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஓகே. ஆ, புரியுது. ஸோ
ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் எனக்கு இதில் அவ்வளோ டேமேஜு அவ்வளோ இருக்குது.
ஓகே
இது லினின்னு பியூர் சொல்கிறாங்க. பட் இது டிசைன் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே.
உங்களுக்கு லினின் மாதிரி தெரியுதா?
இல்ல,
அப்பளம் மாதிரி இல்லை?
எனக்கு சாரி பத்தி அவ்வளவு தெரியலங்க, நான் கான்ட்ரவர்சியில எதுவும் மாட்ட விரும்பல. ஓகே, சோ ஃபைனலா உங்களோட ஃபேன் கிஃப்ட் சாரி தான் காட்டுவீங்க அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
ஸோ இந்த மாதிரி இருக்கு. அதுவும் இந்த பிளைன் இங்க இருக்கு பாருங்க, பிளைன் சாரீஸ் எனக்கு பிடிக்கும் இது ரொம்ப.
ஸோ இதை வந்து okay ஓகே
எனக்கு இந்த ரெட்டுலாம் கான்செப்ட் ரொம்ப பிடிக்குமா.
ஓகே
இதெல்லாம் வந்தது தான் எனக்கு கிஃப்டா.
ஓகே
இந்த கீழே இருக்கிறது, இந்த ரெட்டு, இந்த எல்லோ, இந்த பிளைன் சாரீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
ஸோ ஒரு சிலது எல்லாமே எனக்கு ஒரு கிஃப்டாக வந்தது தான் அது.
ஓகே.
அப்புறமா அதோ இது
அழகா இருக்கே.
இது நல்லா இருக்குல்ல,
எஸ்.
இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
ஸோ ரொம்ப இந்த ஷூட்டு போட்டு ஓரளவுக்கு யூஸ் பண்ண புடவைங்க தான்.
ம். ஓகே
புது புடவைங்கன்றது இங்கே இருக்குது பாருங்க. இதெல்லாம் ஸ்டிச் பண்ண கொடுக்கணும்.
ஓகே.
இல்லை கீழே போடலாமா?
ஆ.
இதெல்லாம் வந்து நியூ சாரீஸு இனிமேல் தான் கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் எனக்கு கிஃப்ட் வந்தது. இது அஞ்சனா ஒரு இதில் வந்து ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க எனக்கு இந்த
ஓகே. ம்.
ஓணம் அன்னைக்கு எனக்கு இதுவும் ஸ்வீட்டும் வச்சு ஆயில் அதெல்லாம் கொடுத்தாங்க கிஃப்டாக.
ஓ, நைஸ் நைஸ்.
ஸோ அது மாடலாக பண்ணியிருந்தேன், அவங்க இது கொடுத்தது.
ஓகே.
இது எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியல.
ஸோ உங்களோட வார்ட்ரோப் டூர் எல்லாமே வந்து முடிச்சாச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா ஹோம் டூருமே நீங்க வந்து காமிச்சிட்டீங்க. இப்போ வாங்க, உங்ககிட்ட சில பல கேள்வியெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு. அதெல்லாம் லிவிங் ஏரியால கேட்கலாம்.
வாங்க வாங்க. இப்போ நீங்க ரொம்ப என்கிட்ட பழகிருந்தா உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப சிரிச்சு பேசி ஜாலியா ஃபன் பண்ற ஆளுதான்.
ம். ஆ. ம்.
ஆனா இன்டர்வியூலாம் நீங்க என்னைய பாத்தீங்கன்னா ரொம்ப டெரரா தெரியுவேன், ரொம்ப போல்டா பேசுற மாதிரி.
ம். ம். ஆ.
ஆக்சுவலா பார்க்க போனா நான் போல்டா இல்ல, ரொம்ப சென்சிட்டிவான ஆளு.
On that note, thank you so much உங்களோட பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் எங்களுக்காக வந்து காமிச்சதுக்கு, உங்களோட ஜுவல்லரி பிஸ்னஸ், உங்களோட சாரி, அதுக்கப்புறம் உங்களோட பர்சனல் லைஃப் பத்தி, தொடக்கூடாத அங்கங்கள் பத்தியும் வந்து நீங்க போல்டா ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு உங்க மனசு போலவே உங்க வீடும் அப்படின்னு சொல்லி இந்த நேர்காணலை வந்து நிறைவு பெற்றிருக்கிறேன்.
Thank you
நன்றி, வணக்கம்.
thank you. Hi, நான் உங்க Reehana. Cine corner YouTube சேனல்ல எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னை கெஸ்டாக கூப்பிட்டுருக்காங்க. இந்த என்னோட ட்ரீம் ஹவுஸ் இத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு 20 இயராக நான் வந்து ரொம்ப ட்ரீம் பார்த்த இந்த ஹவுஸை ஜஸ்ட் ஒரு 1 ஹவர்ல எல்லா சந்தோஷத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றதுக்கு காரணம் cine corner. இந்த யூடியூப் சேனல் ரொம்ப நைஸ். அவங்க விஜே அவங்க வந்து எனக்கு எடுத்தது. ஸோ நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல கமெண்டா போடுங்க. இதை வந்து கான்ட்ரவர்சி கொண்டு போயிட்டு என்னை இழுத்து போட்டுறாதீங்க. Thank you.
So இதே மாதிரி அடுத்து எந்த ஆர்டிஸ்டோட ஹோம் டூர் நீங்க பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த ஆர்டிஸ்ட் உங்களுக்காக நாங்க தேடி பிடிச்சாச்சும் இன்டர்வியூ எடுத்துடுறோம். அண்ட் மறக்காம cine corner சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது சினி ஸ்பாட், நான் உங்க விஜய் தயா. டாடா.